ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் அதே மாதிரியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசரில் இருக்கக்கூடிய பூட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் நெட்டை வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே அந்த மரம் அடிபடாமல் இருக்குங்க. அடிபட்டுருச்சு அப்படின்னா இன்னர் அவுட்டர் ரெண்டு ரெண்டுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான செலவு வச்சு விட்ருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டாக இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் ஆர்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. பைப் லைன்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. அதே மாதிரி முன்னாடி பம்பு பின்னாடி பம்புலாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனுங்க. ஆயில் சீலெல்லாம் நல்ல கண்டிஷனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க பம்புமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் நல்லா தரமான கண்டிஷனில் கிராக் இல்லாமல் இருக்குங்க. வண்டியினுடைய பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் பக்கெட்னுடைய டீத்து பேக் பக்கெட்னுடைய டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்டு பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வால் பிளாக்கு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் நல்லா லைஃப் கிடைக்குங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை அதே மாதிரி பின்னு புஷ்ஷு கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி பின்னு புஷ்ஷு நீடித்து லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள். ஃபில்டரை கிளியர் பண்ணி போடுங்க. இல்லைன்னா ஃபில்டர் சோக்கு இருந்ததுன்னா ஃபில்டரை சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த வண்டியினுடைய கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி கரெக்டாக தான் இருக்குதுங்க. வண்டியினுடைய பூட்டு பா பாட்டம் நெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே அந்த மரம் அடிபடாமல் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே லூஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இன்னர் அவுட்டர் த்ரெட்டு எல்லாமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அதிகமான செலவு வைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணிவிடுங்கன்னா அந்த முற்றிலும் அந்த பிரச்சனை சால்வ் பண்ணிடலாங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.